ரொம்ப பாவுகமாக இருக்கக்கூடிய பாகம் இது. ட்ரிப்ளிகேன் பெரியவாள்கிட்ட ஒருத்தர் வந்து மகா பெரியவா மகாகாவில் இருக்கிற போது பெரியவா நீங்கள் போய் குருவாயூரில் ஒரு சப்தாகம் பண்ணணும்னு பெரியவா உத்தரவாருதுன்னு யாரோ சொல்லிவிட்டா. உடனே கூட அவரோட கூடவே இருந்த நேரலாட்டமாக இருந்த ஜானகிராமையரை கூப்பிட்டு டிக்கெட் புக் பண்ண சொல்லிவிட்டார் குருவாயூருக்கு. யாரோ சொன்னால் பெரியவாள்கிட்ட வேணால் கேட்கலாம் ஒரு வார்த்தை, வாஸ்தவமாக அப்படி உத்தரவு பண்ணால, ஏன்னா 2-3 கை மாறி வரும்போது வேறு ஏதாவது ஒரு விஷயம் மாறி வந்திருக்கலாம், பெரியவாள்கிட்ட போய் கேட்கலாமே, இது மாதிரி உத்தரவாச்சாலும் கேட்டால் அப்புறமா நம்ம குருவாயூர் போகலாமே. பெரியவாள்கிட்ட போய் கேட்கப்படாதுன்னு விட்டார். நீங்கள் உத்தரவு பண்ணேலான்னு ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்கப்படாதுன்னு விட்டார். இந்த ஸ்லோகத்தை தான் கோட் பண்ணார் ராமாயணத்தில். இந்த ஸ்லோகத்தை அகங்கி வச்சனாத்ராக்யா, ராஜா நேரடியாக உத்தரவு பண்ணணும்னு அவசியம் இல்லை, ராஜாவுடைய உத்தரவுன்னு யாராவது சொல்லிவிட்டா போகிறோம், விஷத்தையே பானம் பண்ணுவேன், அக்னியில் இறங்கிடுவேன், சமுத்திரத்தில் கழுத்தில் கல்லை கட்டின்னு சமுத்திரத்தில் இறங்கிடுவேன்னு சுவாமி சொல்கிறார். பெரியவா பாகவத பாராயணம் தானே பண்ண சொல்லிருக்கா, சிரமமான ஒரு காரியமா இல்லையே, பரம ஆனந்தமான ஒரு விஷயந்தான் சப்தாகம் தான் பண்ண சொல்லிருக்கா. அது பெரியவா உத்தரவு போட்டாச்சுன்னு யாரோ ஒருத்தர் வந்து சொன்னால் போகிறோம். பெரியவாட்ட போய் நீங்கள் உத்தரவு போட்டேடான்னு கேட்கப்படாது. ராமர் கேட்கலையே, தசரத்தை போய் கேட்டாடா நீங்கள் உத்தரவு பண்ணேடான்னு கேட்டாரா? ராஜாவுடைய உத்தரவுன்னு கை கேட்டு சொல்கிறார். ராஜாவுடைய உத்தரவுன்னு சொன்னால் போகிறோம். அகங்கி வச்சனாத்ராக்யா. நேரம் குருவாயூர் கிளம்பி போயிட்டார். சப்தாகம் அப்போன்னு ஜுரம் வந்துடுத்து, எதிர்நீச்சல் போட்டுன்னு சப்தாகம் இந்த பெஸ்ட் ஆஃப் டைம்ஸ் மலை போல காரியம்னு மகாபெரிவா வாக்கால சொல்லியிருக்கா. கிருஷ்ண கிருப்பை இருந்தாலொழிய சப்தாகம் நடக்காது, ராம கிருப்பை இருந்தாலொழிய நவாகம் நடக்காது. அது பகவானுடைய கிருப்பை பூர்ணமாக தேவை. சாதாரணமாக இருக்கிறதே ரொம்ப சிரமமான காரியம். இது மாதிரி சரீரம் வேறு நான் கோஆபரேட்டிவாக இருந்து ஜுரம் வந்துடுத்துனா ரொம்ப எதிர்நீச்சல் போட்டு சிரமப்பட்டு படிச்சுருக்கார். இங்கே சென்னையில் விஸ்வநாதையர்னு இருந்தார். ஒரு 2 ஜென்ரேஷன் முன்னாடி பழக்கப்பட்ட வாழ் தெரியும். டி நகரில் நாத்தன்ஸ் கஃபேன்னு ஒன்று இருந்தது. அதுக்கு ஓனர் அவர். எனக்கு பர்சனலாக தெரியும். பெரியவாள்கிட்ட ரொம்ப பக்தி. அவர் பெரியவா தரிசனத்துக்காக மகாகாவனுக்கு போயிருக்கா. மகாகாவனா 42 43 வருஷம் முன்னாடி 1982 பெரியவா மகாகாவனில் விஜயம் பண்ணது. அங்கே மகாகாவனுக்கு போயிருக்கார் விஸ்வநாதையர் பெரியவா தரிசனத்துக்காக. அவர் இந்த சமையல் துறை நன்னா தெரியும் அவர், அதனால தான் கஃபே வச்சுருந்தார். பெரியவா என்ன பண்ணால், அவரை பார்த்த உடனே சரியான டயத்தில் தான் வந்திருக்கேன் நீ, நான் சொன்னேன்னு சொல்லி ஒருத்தர் குருவாயூரில் சப்தாகம் பண்ணிட்டு இருக்க, ஜுரம் வந்து எதிர் நீச்சல் போட்டு சிரமப்பட்டு பாகவதம் படிச்சுட்டு இருக்கார், நல்லபடியாக பாகவத சப்தாங்கம் 7 நாள் முடியணும், நீ ஒன்று பண்ணு, மட மடன்னு ஒரு ஸ்நானத்தை பண்ணிட்டு வா, குழக்கட்டை பண்ணி பிள்ளையாருக்கு உங்கள் ஐயாத நைவேத்தியம் பண்ணு, நிர்விக்னமாக நடக்கிறதுக்கு நைவேத்தியம் பண்ணிவிடு அப்படின்னு சொன்னார். இவர் உடனே ஸ்நானம் பண்ணார், குழக்கட்டை பண்ணார், பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணார், பெரியவாள்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு திரும்பி வந்துட்டார். திரும்பி வந்து அதுக்குள்ளே அவர் சப்தாகத்தையும் முடிச்சுட்டு திரும்பி ட்ரிப்ளிகேன் தானே இருந்தார். ட்ரிப்ளிகேன் பெரியவா. இவர் ட்ரிப்ளிகேன் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக விஸ்வநாதையர் போனார். அப்போ எல்லாரும் பெரியவா ஞாபகமாக இருக்கா, பெரியவா உங்கள் ஞாபகமாக இருக்கான்னு விஸ்வநாதேர். பெரியவா ஸ்மரணமாக பக்தர்கள்னா இருக்கா, பெரியவா உங்கள் ஸ்மரணமாக இருக்கா, நீங்கள் குருவாயூரில் சப்தாகம் நல்லபடியாக முடிக்கணுமேனு சொல்லி நான் பேருந்தபோது என்னை குழக்கட்டு பண்ணி பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ண சொன்னார், பண்ணிட்டு வந்தேன். நாம் இருந்தால் உடனே என்ன பண்ணுவோம், பெரியவா நம்ம நினச்சிருந்தாருன்னா நமக்கு பெரிய பாக்கியம், சந்தோஷப்படுவோம்னு. அப்படி சொல்லலை ட்ரிப்ளிகேன் பெரியவா. அவளுடைய வியூ பாயிண்ட்டே ரொம்ப யுனீக்காக இருந்திருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா பெரியவா சர்வவியாபின்னு ட்ரிப்ளிகேன் பெரியவா. நான் குருவாயூரில் ஜுரத்தால் கஷ்டப்பட்டு எதிர்நீச்சல் போட்டுன்னு பாகவதம் படிச்சுட்டு இருக்கேன்னு மகாகாமில் இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு என்னமா தெரியும்? அவள் சர்வவியாபி குருவாயூரில் அவள் இருந்திருக்கா. நான் குருவாயூரில் படிக்கிறது யார் கண்ணுக்கும் தெரியாமல் குருவாயூர் போல அவளும் இருந்திருக்காங்க, சர்வவியாபி அப்படின்னு. இந்த ஸ்லோகம்தான் பிரமாணம். மகான்கள் உத்தரவு போட்டுட்டா அப்புறம் மேலே பேச்சுக்கே இடம் கிடையாது. எதுக்காக ஏன்னு கேட்கறதுக்கு இல்லை. அகங்கி வச்சனாத் ராக்யா பதேஜமபி பாவகே பக்ஷயேயம்.